நம்ம நாட்டுல ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க ஆப்பு வைக்கிறவங்க, இன்னொருத்தவங்க அந்த ஆப்புல போய் உட்கார்றவங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்முடைய மோடிஜி, அமித்ஷாஜி, யோகிஜி, அண்ணாமலைஜி, பாஜக இவங்க எல்லாருமே ஆப்பு வைக்கிறவங்க. அப்ப அந்த ஆப்புல போய் உட்கார்றவங்க வேற யாரு? காங்கிரஸ், பப்பு, ஆம் ஆத்மி, அரவிந்த் கெஜ்ரிவால், ஓவைசி, நம்ம திமுக காரங்க, இவங்க எல்லாரும் தான் அதுல போய் உட்கார்றவங்க. இதுல ஓவைசி இருக்கார் இல்லையா, அவரு கொஞ்சம் வித்தியாசமானவர். இல்ல இல்ல ரொம்பவே வித்தியாசமானவர். ஏன்னா அவருக்கான ஆப்ப அவரே ஆற அமர உட்கார்ந்து பொறுமையா சீவி அந்த ஆப்ப ஒரு சேர்ல போய் வச்சு அதுக்கப்புறமா அந்த ஆப்ல போய் உட்காருவாரு. ஓடி போய் எகிரி அந்த ஆப்ல போய் உட்காருவாரு. இந்த ஓவைசி சம மாசா தௌலத்தா சுத்திட்டு இருந்தாரு. ஆனா ஏன் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல தமாசு கட்டுற ஜோக்கரா மாறி இருக்காருன்னு தெரியல. இந்த வக்பு வாரிய விவகாரம் நம்ம நாட்டுல எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த வக்பு வாரியத்தை வச்சுக்கிட்டு இந்த காமெடி கோஷ்டிகள், இந்த ஜோக்கர் கோஷ்டிகள் பண்ற அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளவு அட்டகாசம் பண்றாங்க. இத மாதிரி அந்த ஜோக்கர் கோஷ்டிகள் அட்டகாசம் பண்றாங்க இல்லையா, அதை தாங்கிக்க முடியாத நம்முடைய யோகிஜி அவர்கள் பல தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. அது குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இந்த பிரிட்டிஷ் நாய்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது வக்பு வாரியம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட நான்கு முறை அந்த வக்பு வாரியத்துக்கு தேவையான பல சட்ட திருத்தங்களை பண்ணாங்க. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு இந்த வக்பு வாரியத்துக்கு தேவையான அவங்க கேட்கிற விஷயங்களை அவங்களுக்கு சாதகமாக இந்த வக்பு போர்டுக்கு ஃபேவரபிளா ஏகப்பட்ட விஷயங்கள் அன்றைய ஆளும் அரசு செஞ்சு கொடுத்தது. அவங்க அப்ப பண்ண அந்த கோளாறான விஷயத்தாலதான் இப்போ பல பேரு இந்த வக்பு வாரியத்தால கஷ்டப்படுறாங்க. அட் the same time இந்த அமைதி மார்க்கத்தினுடைய ஆட்டமும் அதிகமாயிருக்கு. கண்ணுல படுற எல்லா இடமும் வக்பு வாரியத்துக்கு சொந்தம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரியிறாங்க. விட்டா விண்வெளி மையம், இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகம் சொல்லிட்டு எல்லாமே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுதான், அது எல்லாமே வக்பு ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க போல. ஏன்னா அந்த அளவு அவங்களுடைய அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. ஒரு நாலு அமைதி மார்க்கத்தினர் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல தொழுகை பண்ணாங்கன்னா அந்த இடமானது அந்த இடமானது வக்புக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து அவங்க அந்த இடத்துல தொழுகை பண்ணாங்கன்னா அந்த இடமானது வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்றாங்க. அதே மாதிரியான காரியத்தை பண்ணி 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 இந்த வக்பு வாரியம் எத்தனை இடங்களை ஆட்டிய போட்டிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன். கூகுள் மேப் இருக்கு இல்லையா, அது மட்டும் இந்நேரம் இல்லைன்னா இந்தியால ஒரு முக்கியமான இடத்தை இவங்க ஆட்டிய போட்டிருப்பாங்க. அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆட்டிய போட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மும்பைல மாஹிம் அப்படின்ற ஒரு பகுதியில சில அமைதி மார்க்கத்தினர் ஒன்னா சேர்ந்து அங்க தொழுகை நடத்தியிருக்காங்க, தொடர்ந்து தொழுகை நடத்தியிருக்காங்க. அது எங்களுடைய மசார் கல்லறைன்னு சொல்லி தொடர்ந்து தொழுகை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருக்கக்கூடிய மாஹிம் தர்கா ட்ரஸ்ட், மாஹிம் தர்கா ட்ரஸ்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த கல்லறை இருக்கு இல்லையா, அது ஆறுநூறு வருட பழமையானது, ஆறுநூறு வருட பழமையானது. அந்த கல்லறையானது ஆறுநூறு வருஷமா அங்க இருக்கு. சோ அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை உருட்டி இருக்காங்க. இது மாதிரி இவங்க பண்ற விஷயங்களை பார்த்து நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க? வேடிக்கை பார்ப்பாங்களா? எடுடா அந்த கூகுள் மேப்ப, போடுற அந்த கல்லறை ஹிஸ்டரி என்ன போட்டா அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த கல்லறை ஆறுநூறு வருஷம் பழமையான கல்லறைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கல்லறைய ரெண்டாயிரத்தி இருபதுல தான் உருவாக்கி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அந்த இடமானது காலியா தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அது காலியா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அவங்க அந்த கல்லறையை கட்டியிருக்காங்க. அதை கூகுள் மேப் உதவியோட நிரூபிச்சிருக்காங்க. ஆனா இவங்க என்ன சொல்லி உருட்டுனாங்க, ஆறுநூறு வருஷம் பழமையான கட்டிடம் அது, ஆறுநூறு வருஷம் பழமையான கல்லறை அதுன்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரேயோடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. அந்த நேரத்துல அவரு பெருசா இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை போல. அதுக்கப்புறமா வந்த நம்மளுடைய என்டிஏ ஆட்சி என்ன பண்ணிருக்கு, இவங்க இத மாதிரி போலியா உருவாக்கி வச்ச அந்த கல்லறைய, அந்த மசார புல்டோசரை வச்சு இடிச்சு தரமட்டமாக்கி இருக்காங்க. இவங்க போட்ட அந்த ஆறுநூறு வருஷம் பழமையான உருட்டு கதை இருக்கு இல்லையா, அத புல்டோசரை வச்சு தகர்த்திருக்காங்க. ஆறுநூறு வருட கனவு இடிக்கப்பட்டது, புல்டோசரால் இடிக்கப்பட்டது.
I'm so sorry. Let's um.
இத மாதிரி பல இடங்கள்ல பல விவகாரங்கள்ல இந்த ஜோக்கர் கோஷ்டிகள் பயங்கரமா அசிங்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு இப்போ அவங்க கை வச்சிருக்கக்கூடிய இடம் எந்த இடம் தெரியுமா? கும்பமேளா நடக்குது இல்லையா, அந்த இடம் தான்.
एलानिया तौर पर इस बात को कहा कि जो ज़मीन है, जिस ज़मीन पर, ज़मीन के बहुत सारे हिस्से पर जो शामियाने तंबू वगैरह लगाए गए हैं, इंतजामात किए गए हैं, मेला लग रहा है, ये वक्फ़ की ज़मीन है और वहाँ के मुसलमानों की ज़मीन है।
ஏதோ ஒரு மௌலானா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த கும்பமேளா நடக்கிற பெரும்பான்மையான இடங்கள் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மௌலானா வீட்டுக்கு எப்போ புல்டோசரை நம்முடைய யோகிஜி அனுப்ப போறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் பேசின விஷயங்கள், பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் அத மாதிரி. கும்பமேளாவிற்கு பல கோடி மக்கள் பல உலக நாடுகள் இருந்து வருவாங்க. சோ அந்த நேரத்துல நாமளும் அங்க கடையை விரிச்சு போட்டு ஏகப்பட்ட காசை பார்க்கலாம், கல்லா கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அமைதி மார்க்கத்தினர் ஒரு ஸ்கெட்ச் ஒண்ணு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா நம்முடைய யோகிஜி என்ன பண்ணாரு, இருங்க பாய் இருங்க பாய், இங்க இந்துக்கள் மட்டும்தான் கடை போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிட்டாரு. இந்த ஆர்டரை பார்த்து காண்டான மௌலானா தான் இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. வார்த்தையை விட்டு நல்ல பிரச்சனை எல்லாம் மாட்டின்னு இருக்காரு.
कुंभ के मेले की तैयारियां, शामियाने और पिंडाल, रोड और सड़कें और खड़ंजों पर कभी मना नहीं किया कि यहाँ पे मत लगाइए।
और तंग दिली देखिए अखाड़ा परिषद के लोगों की कि वो लोग जो है वो मुसलमानों के प्रवेश पर वहाँ पे ठेला लगाने, खोंचा लगाने से भी मना कर रहे हैं कि वहाँ कोई भी मुसलमान एंट्री नहीं करेगा।
கும்பமேளா நடக்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுல பெரும்பான்மையான இடம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது. நாங்க கும்பமேளா நடத்துறதுக்கு பெருந்தன்மையா எப்படி விட்டு கொடுத்துருக்கோம், அதே மாதிரி கும்பமேளால எங்களுடைய ஆளுங்க பிசினஸ் பண்றதுக்கு நீங்க அலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
बड़ा दिल दिखाते हुए मुसलमानों ने इस तमाम व्यवस्था को कायम रखने के लिए कोई भी आपत्ति नहीं की और पचपन बीघे की ज़मीन पर जो वक्फ ज़मीन है वो ज़मीन पर कुंभ मेला लग रहा है।
ஆஹ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்முடைய யோகிஜி அவர்கள் சும்மா இருப்பாரா? ஆப்பு வைக்காம சும்மா இருப்பாரா? ஏகப்பட்ட ஆப்புகளை வச்சிருக்காரு. இப்ப அப்படியே ஜோக்கரா மாறினா நம்முடைய ஓவைசி அவரை பத்தி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப நாளாவே ஓவைசி குறித்து ஒரு சந்தேகம் இருக்கு. உண்மையாலே இந்த ஓவைசி இஸ்லாமிய ஆதரவாளரா இல்ல மோடிஜி யோகிஜி ஆதரவாளரான்னு? ஏன்னா மனுஷன் ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு வச்சுக்கிட்டு பயங்கரமா அல்லல் படுறாரு. உத்தரப்பிரதேசத்துல சாம்பல் அப்படின்ற ஒரு பகுதியில நடந்த கலைவரங்கள் நாம எல்லாருமே பார்த்திருப்போம். அங்க இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினர் எவ்வளவு அமைதியான முறையில போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலவரங்கள்லாம் பண்ணாங்கன்றதையும் நாம பார்த்திருப்போம். சோ சர்ச்சைக்குரிய அங்க இருக்கக்கூடிய ஜாமா மஸ்ஜித் கட்டிடத்துக்கு முன்னாடி ஒரு போலீஸ் போஸ்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல தீவிரமான முயற்சிகளை இறங்கியிருக்காரு நம்முடைய யோகிஜி. அந்த நேரத்துல நம்முடைய ஓவைசி அவர்கள் சும்மா இல்லாம என்ன பண்ணிருக்காரு, நீங்க போலீஸ் போஸ்ட் வைக்க போறீங்க இல்லையா, அந்த இடம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம், வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடத்துல நீங்க இது மாதிரி போலீஸ் போஸ்ட் எல்லாம் அமைக்க கூடாது, இது எங்களுக்கு எதிரானது, சோ உடனடியாக நீங்க வேலையை நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா நாங்க போலீஸை கூப்பிடுவோம், நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி குதிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம்தான்னு சொல்லி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ், நான் அதை நிரூபிக்கிறேன்னு சொல்லி ஒரு சில டாக்குமெண்ட்ஸை அவரு காமிச்சிருக்காரு. உடனடியாக உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு அதிகாரிகள் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி பல முறை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபைனலா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அந்த ஆவணங்கள் ஓவைசி கொடுத்த அந்த ஆவணங்கள் எல்லாமே போலி ஆவணங்கள் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. கூடவே இந்த ஃபேக் டாக்குமெண்ட்ஸை எவெல்லாம் ரெடி பண்ணானோ அந்த திருட்டு பசங்க மேல எஃப்ஐஆர் போட போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேட்டர் இங்க முடியல, ஆக்சுவலி நம்முடைய யோகிஜி அவருடைய ஆட்டம் இங்கதான் ஆரம்பிக்குது. இது மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்டை காட்டி இந்த இடமானது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் தான் எந்த பைத்தியக்காரனாச்சும் சொல்ல மாட்டானா, அதை கொண்டு வந்து பொது வெளியில வைக்க மாட்டானா அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய யோகிஜி மகாராஜ் யோகி பாபா அவர்கள் காத்துட்டு இருந்தாரு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரத்தனத்தை நம்முடைய ஓவைசி அவர்களே பண்ணுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
अल्लाह सागर को कामयाब बना दे अल्लाह।
இங்கதான் ட்விஸ்ட். அந்த ஃபேக் டாக்குமெண்ட் விஷயத்தை காட்டி இத மாதிரி இவனுங்க இன்னும் எந்தெந்த இடங்களுக்கு ஃபேக் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க, இங்க எந்தெந்த இடத்த வக்பு வாரத்துக்கு சொந்தமான இடம்னு இவனுங்க சொல்றானுங்க, அந்த எல்லா இடத்துடைய லிஸ்டும் எடு, எல்லா இடத்துடைய டாக்குமெண்ட்டையும் கொண்டு வர சொல்லு. எது எதெல்லாம் ஃபேக்கா இருக்கோ, எது எதெல்லாம் ஃபேக் டாக்குமெண்டா இருக்கோ அந்த மொத்த இடத்தையுமே தூக்குன்னு யோகிஜி அவர்கள் ஆர்டர் போட்டிருக்காரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, ஓவைசி ஜோக்கரா இல்லையா? கூடுதல் தகவல் ஒண்ணு சொல்றேன். பல பேர்கிட்ட பல இடங்களை ஆட்டிய போட்ட இந்த வக்பு வாரத்துக்கிட்டேயே ஆட்டிய போட்டவர் நம்முடைய ஓவைசி. ஆமாங்க, உண்மையாலே வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லப்படுற ஒரு சில இடங்கள்ல பல கோடி மதிப்புள்ள இடங்கள்ல நம்முடைய ஓவைசி அவர்கள் ஆட்டிய போட்டிருக்காரு. ஆனா இப்போ தமா துண்டு நில விவகாரத்துல தொக்கா மாட்டிக்கினாரு. வருங்காலங்கள்ல இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.